நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம நான்காம் வகுப்பு தொகுத்தறி மதிப்பீட்டுக்கான தேர்வு பருவம் மூன்று, அதாவது தேர்ட் டேர்ம் ஆனுவல் எக்ஸாமுக்கான ஒரு கொஸ்டின் பேப்பர் நான்காம் வகுப்பு தமிழுக்கான ஒரு வீடியோ பார்த்தரலாம். மறக்காமல் இந்த வீடியோவை உங்கள் நண்பர்கள் வாட்ஸ்அப் குழுவில் வந்து பகிருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் இயர் கடந்த ஆண்டுகளில் நடைபெற்ற ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இதை மாடலாக வச்சுக்கிட்டு நீங்கள் இந்த வருஷம் வந்து எப்படி கேட்பாங்க அப்படிங்கிறத நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம், சரிங்களா? ஸோ ப்ரீவியஸாக நடந்த கொஷின் பேப்பர் கலெக்ஷன் தான் இது, ஓகேங்களா? இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் நடந்த ஒரு ஒரிஜினல் கொஸ்டின் பேப்பர். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு, ஓகேங்களா, டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல நடந்த ஒரு வினாத்தாள். இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நடந்த ஒரு மாதிரி வினாத்தாள், சரிங்களா? ஸோ எல்லாமே வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் தான். ஒரு மூணு கொஸ்டின் கொடுத்துருக்கோம். இதுக்கான லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதை கிளிக் பண்ணி நம்ம ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து ரிவிஷன் பண்ணலாம், ப்ரிப்பேர் பண்ணலாம், தேர்வுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஓகேங்களா? இதில் மொத்தம் வந்து அறுபது மதிப்பெண் கே கேட்பாங்க. எதுவுமே வந்து சாய்ஸ் அப்படிங்கிறதே கிடையாது நான்கு ஐந்தாம் வகுப்பை பொறுத்த வரைக்கும். ஸோ எல்லா வினாக்களுக்குமே நீங்கள் வந்து விடையளிக்கிற மாதிரி தான் இருக்கும், சரிங்களா? ஸோ இதற்கான டவுன்லோட் லிங்க் உங்களுக்கு வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். அதை கிளிக் பண்ணி மொத்தம் வந்து பன்னெண்டு கொஸ்டின், ஓகேங்களா? ஸோ இதுதான். இதுக்கு வந்து மொத்தம் அறுபது மதிப்பெண்ணுக்கு வந்து கேட்பாங்க. ப்ரீவியஸாக நடந்த வினாத்தாட்களுடைய தொகுப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு எல்லாமே இருக்குது. ஒன்று ஒன்றா நீங்கள் டவுன்லோட் பண்ணுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், டவுன்லோட் பண்ணி தேர்வுக்கு பயன்படுத்திக்கோங்க. இது வந்து ஒரு மாடல் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் தான், ஓகேவா? Thank you.